Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த நம்ம என்னோட யூடியூப் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்று ஆகஸ்ட் 6ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் எதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 6ஆம் தேதி இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தமிழகத்தில் புகழ்பெற்ற ஆன்மீக தலமாக இருப்பது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் கோவில். இந்த கோவிலில் ஆடிப்பூரம் திருவிழா வரும் ஆகஸ்ட் 6ஆம் தேதி இன்று வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு கோவில் நிகழ்ச்சிகளுக்காக ஏற்பாடு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் அம்மனுக்கு மாலை அணிவிக்கப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பட்டிமன்றம், நாடகம், நாட்டியம், கருத்தரங்கம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெறும். நடப்பு கல்வியாண்டிற்கான ஆடிப்பூரம் திருவிழா முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வரும் ஆகஸ்ட் 6ஆம் தேதி இன்று வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் வந்து உள்ளூர் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இந்த உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வேலை நாள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்தி குறிப்பாக வந்து வெளியிட்டிருக்காங்க. எப்போவுமே வந்து லோக்கல் ஹாலிடே கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டே வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 31ஆம் தேதி, அதாவது இன்று ஆகஸ்ட் 6ஆம் தேதி பள்ளி கல்லூரிகள் விடுமுறை விடுறதால் ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஸ்கூல் காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டட் லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை ரிலேட்டடாக செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் வெளியான அப்டேட்டு. Thank you.